சன் டிவியில ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றீங்களா? மறுபடியும் இதற்கான சீரியல் வந்துட்டு வரப்போகுதுன்னு சொன்னா அது உங்களால நம்ப முடியுதா? அது என்ன சேனல் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திருச்செல்வம் இவர் வந்து நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து சீரியல்கள்லாம் இயக்குவார் இல்லையா? இதில் வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்தது என்னன்னா கோலங்கள். இந்த கோலங்கள் நாடகம் வந்துட்டு மக்கள்கிட்ட நல்லாவே ரீச் ஆயிடுச்சு. நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சீரியலாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா மறுபடியும் இவர் என்ன பண்ணாரு, எதிர்நீச்சல் அப்படின்னு ஒரு சீரியல் கொடுத்தாரு. இதுல வந்து ஆதி குணசேகரன் நடிச்சிட்டு வந்த மாரிமுத்து திடீர்னு வந்து உடல்நலக்குறைவால இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த கேரக்டருக்கு வேற ஒரு நபரை வந்து போடுறாங்க. அதுக்கப்புறமா கதையில மாற்றம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நிறைய கதைகள் வந்து இதுல மிஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் அப்படியே முடிக்காம பாதியிலே இருந்துச்சு. அதை பற்றி கூட நம்ம வீடியோவில் சேனல் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு திருச்செல்வம் வந்து என்னடா சன் டிவியால் இந்த எதிர்நீச்சல் வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு, அஞ்சு வருஷத்துக்கான கதையை எழுதி வச்சிருந்தேன், ஆனால் இதை இப்படி பாதியிலே முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு திருச்செல்வம். அப்புறமா அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி கூட ஒரு வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் கதைக்காக எழுதப்பட்ட அந்த கதைகள் அஞ்சு வருஷத்துக்கானது இருக்கு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அதனுடைய பார்ட் டூவை கலைஞர் டிவியில ஒளிபரப்பாக போகுது. இதற்கான அறிவிப்பு வந்துட்டு விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்செல்வத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. ஸோ நீங்க வந்து எதிர்நீச்சல் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதனோட பார்ட் டூ கலைஞர் கலைஞர் டிவியில ஒளிபரப்பாக போகுது.